ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே ஃபேமஸான ரொம்பவே சக்தி வாய்ந்தான ஒரு சிவன் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படிங்கிற கோயில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணுங்கள். திருச்சி தஞ்சை நெடுஞ்சாலையில் திருச்சியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருவெறும்பூரில் எறும்பீஸ்வரர் ஆலயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட கரெக்டான டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும், ஈவினிங் 4:30லேருந்து நைட்டு 8:30 வரையும் கோயில் இருக்கும். திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு நிறையா கோயிலுக்கு அவைலபிளாக இருக்குது. நாங்கள் போன நேரம் பார்த்து மழை செம்மையாக வந்துச்சு. கிளைமேட்டும் நல்லா ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. மலை மேலே உச்சியில் தான் வந்து சிவன் ஆலயம் வந்து இருக்குது. கோயில் ரொம்பவே அமைதியான ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாகவும் இருக்குது. இந்த கோயிலை பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எறும்பீஸ்வரர் கோயில் எப்படி உருவாச்சுங்கிற ஹிஸ்ட்ரி, அந்த ஹிஸ்ட்ரியை வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. சுமார் 250 அடி உயரமுள்ள குன்றின் மீது அமைந்திருக்குது. மேலே செல்ல வந்து 125 படி தான் இருக்குது. அந்த படியில் போகிற வழியில் வந்து மண்டபம்லாம் இடையில இருக்குது. கிழக்கு நுழைவு வாசலில் இடம்புறம் செல்வ விநாயகரும் வலம்புறம் வந்து ஆஞ்சநேயரும் இருக்காங்க. தெற்கு நோக்கி சன்னதியில் உள்ள அம்மன் நறுங்குழல் நாயகி, சவுந்தர நாயகி, ரத்னாம்பாள் போன்ற பேரில் அம்மன் இருக்காங்க. அந்த கோவிலுக்கு முன்னால் வந்து கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் உள்ளது. கோயிலில் என்னென்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர், காசி விஸ்வநாதர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி, நான்முகம் துர்க்கை போன்ற தெய்வங்கள் இந்த கோயிலில் இருக்குது. தாரகாசுரன் என்னும் அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தனர்கள். தேவர்களும் இந்திரனும் அவனை எதிர்த்து போராட முடியவில்லை. எனவே தாரகன் அவர்களை தோற்கடித்துவிட்டு தேவகுலத்தை கைப்பற்றினார்கள். தேவர்கள் பிரம்மனிடம் போய் முறையிட்டனர். பிரம்மன் அவர்கள் பூலோகத்தில் உள்ள திருவெறும்பூர், அதாவது அந்த எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு சென்று பூஜைப்படி செய்யுமாறு சொன்னார்கள். தேவர்களும் அந்த தேவர்கள் வந்து தாரகனுக்கு பயந்து எறும்பு வடிவில் வந்து போனாங்க அந்த தலத்துக்கு. அந்த தலத்தில் வந்து உமாதேவியுடன் சிவன் வந்து காட்சியளிக்கிறார். தேவர்கள் வந்து எறும்பு வடிவில் தினசரி 1000 கருநெய்தல் மலர்களுடன் இறைவனை வந்து பூஜை செய்கிறாங்க. தேவர்களும் இந்திரனும் எறும்பு வடிவத்தில் வந்து சிவலிங்கத்தில் ஏறும்போது ஏற முடியவில்லாமல் தவித்தார்கள். உடனே இறைவன் சற்றே தலை சாய்ந்து சரிந்து கொடுத்தனர் என்பதை தல வரலாறு. நீங்கள் எந்த ஒரு சிவாலயத்தில் போய் லிங்கத்தை பார்த்தா நேராக இருக்கும். ஆனால் அந்த தலத்தில் மட்டும் தலை வந்து சாஞ்சபடி இருக்கும் லிங்கத்தில். கோயிலை சுற்றி மரம் அது மாதிரி நிறையா இருக்குங்க. கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. வியூவும் நல்லா இருக்கும். இந்த கோயிலோட மரம் வந்து வில்வ மரம். பிரதோஷம் வந்து எல்லாமே சிறப்பாகவே நடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடிஞ்ச அளவு ஃபுல்லாக கோயிலை சுற்றி காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங். பாய்.